மாட்டாங்க. விசுவாச துரோகம் பண்ணினா அந்தி கிறிஸ்துவின் ஆவியா இருக்கிறன்னு அர்த்தம். அல்ல சொல்லுங்களேன். விசுவாச துரோகம் முந்தி நேரிடும். சபையில காட்டி கொடுப்பான், சபையில துரோகம் நடக்கிற நம்பினவன் கவுத்துட்டு போவான். விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு
கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய,
கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாளு கேட்டின் மனுஷன் யாருமா?
அந்த நாள் வராது.
அந்தி கிறிஸ்து. அவன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாளு வரா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இயேசு எப்பங்க வருவாரு? விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகன் வெளிப்படுற நேரமா இருக்கும். வாசிக்கலாமா?
அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும்.
யார் யாரெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோ, கேட்கிறவன் கேட்டுக்கோ. எதிர்த்து நிக்கிறவனா என்ன என்ன ஆவியது? இதை செய்யாதன்னு அதான் செய்வான். அல்லேலூயா. எது கேட்டாலும் எதிர்த்து.